காவேரி எடுத்த முடிவு ரொம்பவே தவறானது. இந்த வெண்ணிலா எப்படினாலும் விஜய் கூட சேர்ந்து வாழணும் வலுக்கட்டாயமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சூழ்நிலையினால இங்கே நம்ம காவேரியுமே விஜயை உங்க கூடயே சேர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவுக்குமே வாக்கு கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக விஜயை விட்டு கொடுத்துட்டு நம்ம காவேரி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். காவேரி தேவையில்லாத விஷயம் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். இந்த வெண்ணிலா வந்து அவங்களே வந்து விஜய் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருந்திருக்கலாம். அவங்கக்கிட்ட போயிட்டு நான் உன்னை வந்து விஜய் கூட சேர்த்து வைக்கிறேன், நீ வந்து உண்மையை சொல்லு அப்படின்லாம் சொன்னது ரொம்பவே ஓவர் தான். ஆனால் என்ன, நம்ம காவேரி வந்து விஜய் மேலே அந்தளவுக்கு பாசம் வச்சுருக்கிறாங்க. அந்த பாசம் வந்து இந்த வெண்ணிலா கிட்டே இல்லை. வெண்ணிலாவுக்கு எப்படினாலும் விஜய் கூட சேர்ந்து வாழணும், அவருக்கு விருப்பமே இல்லைனாலும் வந்து எப்படினாலும் விஜய் கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மைண்ட் தாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி தன்னோட வாழ்க்கையை கூட நினச்சி பார்க்காம விஜய் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க. இப்போ எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு விஜய் வெளியே கொண்டு வந்தாச்சு. ஒரே போராட்டம் தான். இங்கே நம்ம குமரன் கூட வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டார். ஆனால் அந்த கஷ்டப்பட்டதுக்கு பலன் இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு குமரன் வெண்ணிலா மாமாவை அழைச்சிட்டு வந்துமே பாதி வழியிலே பார்த்தீங்கன்னா பசுபதியோட ஆளுங்க அவங்கள கடத்திட்டு போயிடுறாங்க. இதனால வந்து கோர்ட்டில் வந்து குமரன் மட்டும்தான் வராரு. வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாதனால நீங்கள் சும்மா வாய் வார்த்தையாக சொல்கிறதெல்லாம் எங்களால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதுக்கேற்ற மாதிரியே எல்லாமும் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய்க்கு எதிராகவே சாட்சி சொல்ல போகிறாங்க. விஜய் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த டைமில் நம்ம வந்து காவேரி என்ட்ரி கொடுக்குறாங்க. நிறுத்துங்க, நான் ஒரு ஆதாரம் கொண்டு வந்திருக்கிறேன், அவங்கக்கிட்ட பேசிட்டு நீங்கள் அப்புறம் எந்த முடிவுனாலும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் இருக்கிற லாயர் இருந்துக்கிட்டு இவங்க கோர்ட்டு டைமை வந்து வேஸ்ட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க, சும்மா இதனால் கதையை கதாலந்து விட்டுட்டு இருப்பாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, நீங்கள் வந்து சீக்கிரமே தீர்ப்பை சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே உண்மை தெரியும் யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலாவையும் வந்து கூட்டிகிட்டு வந்து சாட்சி சொல்ல வைக்கிறாங்க. வெண்ணிலா வெண்ணிலானால சுத்தமாக முடியலை, மயங்கி விழுகிற ஸ்டேஜ்லேயே இருக்கிறாங்க. அதை பார்த்தா ஜட்ஜ் இருந்துக்கிட்டு, என்னம்மா அவங்களுக்கு சுத்தமாக முடியலை, இந்த மாதிரி டைமில் கூட வந்து நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க, ஃபஸ்ட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே எப்படினாலும் விஜயை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நான் ஓகே தான், நான் இந்த உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பாக செய்யாத தப்புக்கு விஜய் வந்து தண்டனை அனுபவிப்பார். நான் வந்து தற்கொலை முயற்சி பண்ணலை, என்னை வந்து பசுபதி தான் வந்து மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டுட்டாரு, அவருக்கும் எனக்கும் கொஞ்சம் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அவர் பேச்சை கேட்டு நான் விஜய்க்கு எதிராக ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வெண்ணிலா சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே வந்து பசுபதியை பற்றி எல்லாமே வந்து சொல்கிறாங்க. அந்த பசுபதி எங்களோட அழகான குடும்பத்தையே அழிச்சிட்டான், எங்கள் அப்பா வந்து அவனால் தான் வந்து இறந்துட்டாரு, எங்களுடைய சொத்துக்களெல்லாம் ஏமாற்றி எங்கள் எங்ககிட்ட இருந்து எழுதி வாங்கி எங்களை நடுத்தெருவில் நிப்பாட்டிட்டான், அவங்களால அவனால் நான் நாங்கள் நிறைய இழ இழந்துட்டோம், தயவு செஞ்சு இனி வந்து நீங்கள் அவனை வெளியவே விடக்கூடாது, அதுதான் நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரு ரெக்யூஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி என்னெல்லாம் வேலை பார்த்தாரோ பிராடுத்தனம் பண்ணாரோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜட்ஜுக்கிட்ட வந்து நம்ம காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலாவுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் இங்கே தீர்ப்புமே வந்து சொல்லிடுறாங்க, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, பாதிக்கப்பட்ட பொண்ணே வந்து நேரடியாக சாட்சி சொல்லியிருக்கிறாங்க, இதுலேயே வந்து தெரியுது விஜய் மேலே எந்த தப்பு இல்லை, அவரை நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தாத்தா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் வந்ததுமே விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க, விஜயை கட்டி பிடிச்சி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் காவேரி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே விஜயை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே விஜயை வந்து குளிக்க வச்சு இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே எல்லாருமே ஒரு மாதிரி வந்து அப்செட்டாக இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு இப்போ என்ன ஆயிடுச்சு, அதை எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, இப்போ எதுக்காக எல்லாருமே வந்து எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நார்மலாக விஜய் இருந்துக்கிட்டே பேசுகிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு என்ன விஜய் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, நீ சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கிற, ஜெயிலுக்குள்ளே இடம் இருந்திருக்கடா, எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, எல்லாம் அந்த காவேரினால தான், இந்த கா காவேரினால தான் இப்போ நீ இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு பாட்டி இப்போ எதுக்காக காவேரியை வந்து நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, பசுபதினால தான் எல்லா பிரச்சனையும், ஆமாம் அந்த பசுபதி வந்து எப்படி நம்மளுக்கு தெரியுமா, நீ இந்த காவேரியை கல்யாணம் பண்ணனால தானே அந்த பசுபதி வந்து இப்படி உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான். கரெக்டாக அந்த டைமில் காவேரி அங்கே வராங்க. இதை கேட்டுட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. உடனே விஜய் தாத்தா இருந்துக்கிட்டு பாட்டியை சத்தம் போடுறாங்க, என்ன ஏதாச்சும் பேசாத, அதான் பிரச்சனையே முடிஞ்சிருச்சு, இப்போ எதுக்காக நீ வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்னதான் சொல்லுங்கள், இது எல்லாத்துக்கும் காரணம் காவேரி தான், காவேரியோட குடும்ப ஒரு சண்டைனால இப்போ பாருங்க இப்போ நம்ம குடும்பமும் சேர்ந்து கஷ்டப்படுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே தயக்கத்தோட ஒரு பக்கமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா வந்து காவேரியை பார்க்குறாங்க. காவேரியை வந்து கண்ணை சீக்கிறாங்க, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ கூட நம்ம காவேரிக்கு வெண்ணிலாவுக்கு சத் பண்ணி கொடுத்த சத்தியம் தான் ஞாபகம் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க பாட்டிக்கிட்ட, இங்கே பாரு என்னதான் காவேரி காவேரினால தான் இந்த கஷ்டம் வந்துச்சுன்னு சொல்கிற, இப்போ காவேரியே வந்து இந்த கஷ்டத்தை சரி பண்ணிட்டால, அவள் மட்டும் வெண்ணிலாவை கரெக்டான டைமுக்கு வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்ல வைக்கலன்னா இப்போ விஜய் வந்து வெளியவே வந்திருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டி அண்டு விஜய் இருந்துக்கிட்டு நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க.
வெண்ணிலா எப்படியோ நீ மனசு மாதிரி உண்மையை சொன்னது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே காவேரி தான் என்னோட மனசை மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து எல்லாத்தையும் சொல்லலைனாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி மறைமுகமாக எல்லாத்துக்கும் காரணம் காவேரி தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. ரொம்பவே சந்தோஷமான விஷயந்தான். அட்வொகேட் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி பசுபதி வந்து வசமாக மாட்டிக்கிட்டாரு, இதுக்கப்புறம் அவர் வெளியவே வர முடியாது, அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறம் இந்த பசுபதினால நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, சரி எனக்கு வேலை இருக்குது ஆஃபீஸில், நானும் ஆஃபீஸ்க்கே சரியாக போகலை, என்ன முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. காவேரிக்கிட்டேயுமே வந்து சொல்லிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் இங்கே தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன வேலையாக வந்து போயிடுறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா மட்டும் இருக்கிறாங்க. காவேரி நம்ம வெண்ணிலா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. நீ பண்ண ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன் வெண்ணிலா, உண்மையாகவே விஜய் வெளியே வர்றதுக்கு காரணம் நீ தான், நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து செய்யாத தப்புக்கு விஜய் வந்து பழியை சுமந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நன்றியெல்லாம் சொல்ல வேணாம் காவேரி, இது எல்லாம் ஏன் தப்பு தான், நான் மட்டும் அந்த பசுபதி கூட சேர்ந்து உங்களுக்கு எதிராக பண்ணலைன்னா இப்படி ஒரு பிரச்சனையே நடந்திருக்காது, எனக்கு இப்போ இந்த நிலைமையும் இருந்திருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன என்ன காவேரி எல்லாத்தையுமே மறந்துட்டியா, நீ சொன்னதை நான் பண்ணிட்டேன், ஆனால் நீ சொன்னதை இன்னும் பண்ணலையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி பதில் சொல்ல முடியாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தவிக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு எல்லாம் ஞாபகம் இருக்குது வெண்ணிலா, நீ ஒன்றும் பயப்படாத, நான் உனக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே வந்து நான் கண்டிப்பாக பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு, உன்னால் முடியுமா காவேரி, நீ விஜயை கண்டிப்பாக எனக்கு விட்டு கொடுத்துருவியா, அதுவும் நீ இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கிறேன்னு சொல்கிற, அதனால தான் வந்து நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் கண்டிப்பாக வந்து உனக்கு உனக்கு உன்னோட விஜயை வந்து உங்ககிட்டயே ஒப்படைச்சிருவேன், உன்னையும் விஜய் நான் சேர்த்து வச்சிருவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு அப்படி தானே வாக்கு கொடுத்துருக்குறேன், பரவாயில்ல, என்னையும் என் குழந்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ அதை பற்றிலாம் யோசிக்காத, நீ விஜய் கூட சேரணும் அவ்வளோதானே, நீ நான் சொன்ன ஒரு இதுக்காக தான் நீ வந்து இப்போ உண்மையுமே வந்து சொல்லியிருக்கிற, அதனால நான் கண்டிப்பாக விஜயை வந்து உன் கூட சேர்த்து வைப்பேன் அப்படின்னு வந்து நம்ம காவேரி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. உன்னோட விருப்பம் காவேரி சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவுமே வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தாத்தா பாட்டி விஜய் எல்லாருமே வந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் நான் உங்கள் லைஃப்பில் இல்லை, இதுக்கப்புறம் உங்களுக்கு வெண்ணிலா தான் எல்லாமும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன என்ன காவேரி என்ன சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, என்னால் உங்களுக்கு நடந்த பிரச்சனையே போதும், நான் வந்து இப்போது என்னோட ஊருக்கு போகிறேன், கொடைக்கானலுக்கு போகிறேன், அங்கே போயிட்டு நான் நிம்மதியாக இருக்க போகிறேன், எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிடுறாங்க. தனியாக அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று மேலே வந்து கையை வச்சு, இங்கே பாருங்கள், நீங்கள் நான் எடுக்கிற முடிவில் வந்து குறுக்கவே வரக்கூடாது, அதுக்கு மீறி நீங்கள் அப்படி எதனாலும் பிரச்சனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என்னையும் உயிரோட பார்க்க முடியாது, என் வயிற்றுல வளர்கிற குழந்தையும் உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதனால் எல்லாரும் முன்னாடியுமே இப்போது நம்ம காவேரி இப்படி எடுத்த முடிவை வந்து நம்ம விஜயனால் எதுவுமே வந்து சொல்ல முடியல. எங்கள் தாத்தா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. என்னம்மா காவேரி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாத்தா நான் எடுத்த முடிவு தான் ரொம்பவே சரி, தயவு செஞ்சு என்னை யாருமே தடுக்காதீங்க, விஜய்க்கு வெண்ணிலா தான் கரெக்டாக இருப்பா, வெண்ணிலாவும் பாவம் தானே, விஜய் நம்பி தானே இவ்வளோ வருஷமாக இருந்தா, அவளுக்கு நான் துரோகம் பண்ணுற மாதிரி ஆகிடும், பரவாயில்ல என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து கிளம்புறாங்க. இங்கே காவேரியை வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக இங்கே வெண்ணிலா, விஜய், அப்புறம் தாத்தா அண்டு வெண்ணிலாவோட மாமா எல்லாருமே வந்து போயிருக்கிறாங்க. அந்த டைமில் வெண்ணிலாவோட மாமா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. காவேரி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறியேம்மா வெண்ணிலாவுக்காக, நீ உண்மையாகவே வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு, உன்னை போயிட்டு நாங்கள் கஷ்டப்படுத்தி பார்த்துட்டோமே, தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, நீங்கள் இதுக்கப்புறம் எதுக்காகவும் ஃபீல் பண்ண வேணாம், வெண்ணிலாவோட லைஃப் சேஃப், அவள் ரொம்பவே நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு, சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பஸ் ஏறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் வெண்ணிலா இருந்துக்கிட்டு நம்ம காவேரியை வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து தடுத்து நிப்பாட்ட போகிறாங்க. அது மட்டும் நல்லாவே வந்து தெரியுது. ஏன்னா வெண்ணிலா கிட்ட இப்போ ஒரு சில மாற்றங்கள் தெரியுது, கொஞ்சம் அவங்களுமே வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க விஜய்க்கு வந்து காவேரி தான் கரெக்டாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கான எபிசோடில் நம்ம பார்த்தது கூட பார்த்திங்கன்னா ஒரு இதாக தான் இருந்துச்சு. நம்ம வெண்ணிலா கேட்கும்போது காவேரி கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி உன்னால் வந்து விஜய் எனக்கு விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ விட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கா வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட வந்து கேட்கல, உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து ஒரு சில ட்விஸ்ட்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. வெண்ணிலா நம்ம காவேரி பிரிஞ்சு போகிற டைமில் வந்து வெண்ணிலா வந்து மனசு மாறி விஜய் காவேரியை சேர்த்து வச்சா மட்டும்தாங்க இனி வந்து ஸ்மூத்தாக போகும். பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஆனால் நம்ம காவேரி கண்டிப்பாக விஜயை விட்டு பிரிஞ்சு போகிறத வந்து நல்லாவே இருக்காது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye.